ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக சின்ன சின்னதாக எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தனித்தனியாக இல்லை, ஒரே கத்திரிக்காயில் பாருங்கள் இப்படி நாலாக கீறி வச்சுருக்கேன். கூடவே நம்ம புளி சேர்க்குறோம் இல்லையா, புளிக்கு பதிலாக புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் ஒரு பீஸ் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மிளகா கொத்தமல்லி வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். நான் மிளகு பொடி சேர்க்கல. தனியாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு, நாலே நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். 2 காஷ்மீரி மிளகா. இதை எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டு அந்த கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் இவ்வளோ எடுத்திருக்கேன். அரை மூடியில் பாதி தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் சேர்த்த இவ்வளோ கத்திரிக்காய்க்கு பாருங்கள், இவ்வளோ கத்திரிக்காய்க்கு நான் அரை மூடியில் பாதி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே வெந்தயம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப தீயல் வாசம் அடிக்கும், கருகி போன வாசம் அடிக்கும். அதனால் வந்து நான் சேர்க்கல, இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நல்லா மேட்ச் ஆகிக்கும். நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி. புளி பாருங்கள், நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இவ்வளோ புளி மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாங்காய் பீஸ் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் தான் சேர்த்துருக்கேன், பெரிய பீஸ்.
அரைச்சி வச்ச மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்ச மிளகா சேர்த்து சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எண்ணெயிலே பாதி வதங்கிருச்சு. இப்போ எனக்கு தண்ணி அதிகமாக வேணுங்கிறதுக்காக, குழம்பு வந்து தண்ணியாட்டு இருக்கணுங்கிறதுக்காக நான் தண்ணி அதிகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ட்ரையாக வேணும், நல்லா சத சதன்னு இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி இந்த அளவுக்கு சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. வேகட்டும். பாருங்கள், 10 நிமிஷத்தில் சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு வந்து தண்ணியாட்டு இருக்கணும்னு தான் நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்ட வச்சுக்கலாம். மாங்காய் போட்டு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக செஞ்சுருக்கேன். இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.